Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். இவனெல்லாம் சேர்த்துட்டமேனு வச்சிருக்கோம், இல்லைனா இவெல்லாம் சிம்பிளி வேஸ்ட் அப்படின்னு உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு டம்மி குரூப்ல டூப் கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னா சௌந்தர்யா. கேமும் ஆட மாட்டாங்க, ஆடுறவனை பார்த்தாலும் பொறாம இருக்கும், என்ன பண்றதுன்னு தெரியாம பைத்தியக்காரத்தனமா கத்துவாங்க, இல்லை கதறுவாங்க, அழுவாங்க, இதை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளும் இவங்களை பத்தி பேசக்கூடாது, டைம் வேஸ்ட், பேசுற நமக்கும் டைம் வேஸ்ட், கேட்குறவங்களுக்கும் டைம் வேஸ்ட், இவங்களை பத்தி பேசக்கூடாது, கண்டுக்கூடாதுன்னு நினைச்சாலும் ஒன் ஹவர் எபிசோட்ல இவங்க பைத்தியக்காரத்தனம் வர மாட்டேங்குது, இவங்க யாரு, எப்படிப்பட்ட ஒரு பச்சோந்தின்றது யாருக்கும் தெரிய மாட்டேங்குதா. ஸோ அவங்கள பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு தான். அதாவது காலையிலேருந்து இவங்க குளிக்க போகிறோம், பாத்ரூம் போகிறோம், தண்ணி எடுக்கிறோம், இப்படியே போயிட்டுருக்கு. அண்ட் அதுக்கப்புறமா ரெண்டு சைடும் ரூல்ஸ் போடுறாங்க. ஏன்னா இப்போ டாஸ்க் டூ பாயிண்ட் ஓ வந்துருச்சுன்றனால ரெண்டு சைடும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. லைக் நீங்களும் எங்களை சாருன்னு கூப்பிடுங்க, நாங்கள் உங்களை சாருன்னு மேடம்னு கூப்பிட்டா ஒர்க்கர்ஸையும் நீங்கள் சார் மேடம் கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் வைக்கிறாங்க. அண்ட் இதை ஓவராலாக அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றத முத்துக்குமரன் கொண்டு வரார். அதாவது அவர் மேனேஜர் டீமில் இருக்கிற வரைக்கும் அந்த மேனேஜர் டீமை ஆர்கனைஸ்டாக அவங்க ஒரு அப்பர் ஹேண்டில் இருக்கிற மாதிரி அவர் எடுத்துகிட்டு போனார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஆர்கனைஸ்டாக மேனேஜர்னா இப்படி தான் இருக்கணும், நம்ம இதை இப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போனார். பட் இன்னைக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒர்க்கர் சைடு கொஞ்சம் கை ஓங்கி இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் அழகாக எடுத்துகிட்டு போறார். இப்போ ராணுவ வந்துட்டு அவர் யூனியன் லீடராக இருக்காரா, ராணுவ இந்த பாயிண்ட்டை நீ பேசு, அடுத்த பாயிண்ட் ஆனால் நீங்கள் இந்த பாயிண்ட்டை பேசுங்க, நம்ம கம்யூனிகேஷன் எப்படி இருக்கும் அதுக்கு ஒரு ஆளை பாயிண்ட்டை பேசுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் அழகாக அசைன் பண்ணுறார். ஸோ அவங்களோட அலைன்மெண்ட் இருக்குல்லையா, அது ரொம்ப அழகாக இருக்குது. இன்னைக்கு ஒரு மீட்டிங் நடக்கும்போது மற்ற நேரம் அந்த அருண்லாம் இருக்க இருந்தார் ஒர்க்கர்ஸ் டீம்ல இருக்கும் எல்லாரும் சேர்ந்து கஜ கஜன்னு கத்துனாங்க. அப்படி இல்லாமல் ரொம்ப மீட்டிங்காக ஆர்கனைஸ்டாக ரொம்ப நீட்டாக எடுத்துகிட்டு போனார். ஸோ அப்படி ஒரு மீட்டிங் நடக்கும்போது ஒர்க்கர்ஸ்க்கும் மேனேஜர்ஸ்க்கும் மீட்டிங் நடக்கும்போது இப்படி ஒரு மீட்டிங் நடக்க போகிறது அப்படின் போது அதுக்கு முன்னாடி நம்ம சௌந்தர்யா என்ன பண்ணாங்க, அந்த கிச்சனில் திருடி உப்புமா திருடி தின்றவங்க மாதிரி கீழே போய் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் எல்லா மேனேஜர்ஸும் வாங்க மீட்டிங் நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்டதுக்கப்புறம் இவங்க உட்காந்துருப்பாங்களாம். அடுத்ததாக கால் நீட்டுருக்கு ஒரு சோஃபா, அப்படி எல்லாரும் முன்னாடி கால் நீட்டி உட்காந்து அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் அவங்களோட கோரிக்கைகளை வச்சுட்டு இருக்காங்க, பட் அவங்க மதிக்காம சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம முத்துக்குமரன் கேட்டார், ஐயா இது நல்லா இல்லை, இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு, வெளி உலகத்துலேயும் இப்படி மாதிரி தான் ஒரு தொழிலாளி வர்க்கத்தை இப்படி தான் கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க பாட்டுக்கு காலை நீட்டிக்கிட்டு இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்கா, இதை யாரும் நீங்கள் கேட்க மாட்டீங்களா, அது முதல்ல பாருங்க அப்படின்னாரு. அப்போ நம்ம தீபக், இதுதான் உங்கள் கோரிக்கைன்னு, நீங்கள் முதல்ல இதை கட் பண்ணாதான் அவங்க ஒழுங்காக ப்ராப்பராக எங்ககிட்ட இருந்தால்தான் நான் அடுத்த கோரிக்கையை சொல்லுவேன் அப்படின்னு வச்சார் ஒரு ஆப்பு. ஏன்னா இதை வெளியே பார்த்துட்டு இருக்காங்க, இதை மக்கள் பார்க்குறாங்க, ஒரு மேனேஜர்னவே என்ன வேணாலும் ஆடலாம் அப்படின்றது கிடையாது இல்லையா, அவ்வளோ முதல்ல அடக்கி வைங்கடா அப்படின்ற ரேஞ்சுக்கு சொன்னார். ஸோ எல்லாரும் அதை ரொம்ப ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போகிறாங்களா சௌந்தர்யா கிட்ட. மஞ்சரியெல்லாம், மேடம் நீங்கள் போய் உங்கள் பிளேட்டை வாஷ் பண்ணிட்டு வரீங்களா மேடம், மேடம் இங்கே கொஞ்சம் பா சாப்பிட்டது போதும் மேடம், கை கழுவிட்டு பார்க்குறீங்களா மேடம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ஸோ அவங்களுக்கு பசிச்சிருச்சான், அதனால உட்காந்து சாப்பிட்டேன் அப்படின்ட்டு எந்த ரூல்ஸுமே அவங்க பெருசாக கவனிக்கல. அண்ட் மோர் ஓவர் இந்த ஆர்குமெண்ட்ஸ் இவங்க செட் ஆஃப் ரூல்ஸ் சொன்னாங்க, அவங்களும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்வாப் டைமில் சௌந்தர்யா நம்ம இந்த சைட் வந்துட்டாங்க, லைக் ஒர்க்கர் சைடில் வந்துட்டாங்க. வந்துச்சுடா பிரச்சனை அப்படின்னு அப்போவே நினச்சேன். ஏன்னா சுற்றி அவர் சுற்றி அவருக்கு பிரச்சனை இருக்கிறனால அவர் இவங்கெல்லாம் சமாளிச்சிருவார். ஸோ வந்ததுக்கு அப்புறமாவும் இந்த ஒரு டிஸ்கஷன், அதுக்கப்புறம் ஒரு டிஸ்கஷன் போச்சு, இந்த சார் கூப்பிடணுமா மேடம் கூப்பிடணுமா அப்படின்னு. ஸோ முத்துவை அப்போஸ் பண்ணணும் சௌந்தர்யாவுக்கு, அதுக்காக விஷால் கிட்ட ஏற்றி விட்டுறாங்க. அவன் என்ன அவன் என்ன சொன்னாலும் நம்ம சரின்னு சொல்லணுமா, சார் மேடம்னு கூப்பிடுறது மனசுல இருந்தா பத்தாதா, அவன் ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னு டிஸ்கஷன் நடுவுலேயே சௌந்தர்யா எந்திரிச்சு, எனக்கெல்லாம் அது விருப்பம் இல்லை, ஒருத்தரோட வரிய மரியாதை அப்படின்றது வார்த்தையில கிடையாது, அவங்க நடக்கிற விதத்திலே வச்சே கிடைக்கும், ஸோ அதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி இவங்க ஒர்க்கர்ஸ் டீம்ல இருந்த சௌந்தர்யா சொன்னாங்க. பட் அங்கே மேனேஜர்ஸும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. உங்களை என்னங்க சார் மேடம் தானே கூப்பிடணும், கூப்பிட்டு போகிறோம் விடுங்க அப்படின்னு ரேஞ்சுக்கு பண்ணிட்டாங்களா. அங்கேயும் பல்பு வாங்கியாச்சா. ஸோ விஷால்கிட்டையும் சொல்லி பார்த்தாங்க, அவன் பாரு நம்ம மண்டையெல்லாம் கழுகுறான், அவனோட பாயிண்ட்ஸை மட்டும்தான் பேச வைக்கிறான் பத்தியா அப்படின்னு அவன்கிட்ட சொல்லும்போது விஷால் அவன் ஒரு ஜால்ரா, அவன் இன்னைக்கு இல்லை அவன் வெளியே போகிற வரைக்குமே அவன் அப்படி தான் இருப்பான், அவனால டேரெக்டாக முத்துட்ட பேச முடியாது, ஆமாம் ஆமாம் அவன் இப்படி தான் பண்ணுறான் அப்படின்ட்டு இருந்தாரா. ஸோ ஒர்க்கர் சைடில் இருக்க சௌந்தர்யா முத்து கிட்ட கேட்குறாங்க, ஏன் முத்து நீ மற்றவங்க மண்டையை கழுகுறதே தான் உனக்கு வேலையா, எப்போ பாரு யார்கிட்ட ஏதாவது பாயிண்ட் திணிச்சுக்கிட்டே இருப்பியா அப்படின்னாங்க. மேடம் நான் என் வேலையை தான் பார்க்குறேன், நீ உங்கள் வேலையை பாருங்கன்னு முத்து நோஸ்கட் கொடுத்துட்டாரு. அப்புறம் அவங்க கொஞ்ச நேரமாக கூப்பிட்டு நம்மளோட ராணவை கூப்பிட்டு, ராணவ் அவன் நம்மளை எப்படி மண்டையை கழுகுறான் பார்த்தியா, இந்த சார் மேடம்னு கூப்பிடணும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது அவனோட பாயிண்ட்டு தானே, அதை அவன் சொன்னால் ஒரு மாதிரியா இருக்கும், நீயோ நானோ பேசினா அது காமெடியாக இருக்கும், நமக்கு பேச தெரியாது, நம்மளை வந்து அவன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ அங்கேருந்து முத்துக்குமரன் கேட்டார், மேடம் நான் ஏதோ மண்டையை கழுகிட்டு இருக்கேன்னு சொன்னீங்களே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அழகாக நோஸ்கட் கொடுத்தாரு. ஏன்னா மற்றவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது முத்தோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே எத்தனை பேர் அதை பண்ணிட்டு இருக்காங்கன்றதை அப்போவே கேட்டு விட்டார். அடுத்தது வந்து ராணுவ கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ராணுவ, நம்ம ஒரு பாயிண்ட் வச்சோம் இல்லையா, எங்களை எல்லாரும் மரியாதையாக கூப்பிடணும், சார் மேடம்னு கூப்பிடணுன்ட்டு, ஆனால் அதெல்லாம் வந்துட்டு தானாக வரணும், ஒருத்தர் நடந்துக்கிற விதத்தில் வச்சு அவங்களுக்கு மரியாதை கிடைக்கணும், அதை விட்டு என்னை இப்படி தான் கூப்பிடணும்னு யார் சொல்கிறதுக்கு அவன் யார் அப்படின்னு போது ராணுவ சொன்னார், இல்லை அவர் சொல்லிக் கொடுக்கணும் இல்லை, நான் என்னோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துருக்கேன். இப்போ நம்மளை விட ஒருத்தர் ஹையர் ஆஃபீஷியலை நம்ம சார் மேடம் கூப்பிடுறது பெருசு இல்லை, நம்மளை விட கீழே இருக்கவங்கள சாரோ மேடம்னு கூப்பிட்டா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அதுக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு ராணுவ சொல்லும்போது, ஓ அப்படியா நீ தான் சொன்னியா, பட் இருந்தாலும் அவன் பாயிண்ட்டை நம்ம பேசும்போது அவன் தான் தெரிவான், நம்ம தெரிய மாட்டோம் அப்படின்னாங்க. மேடம் உங்ககிட்ட ஒரு சின்ன டவுட்டு, நீங்கள் தானே மேடம் சாச்சனா கிட்ட சொன்னீங்க, இதோ பார் இனிமேல் நீ என்ன அக்கான்னு தான் கூப்பிடணும், நீ என்ன சௌந்தர்யான்னு பல இடங்களில் கூப்பிட்டுருக்க, இனிமேல் நீ என்ன அக்கான்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு நீங்கள் தானே அந்த பொண்ணை மிரட்டினீங்க. அந்த பொண்ணு அப்படியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் உங்களை அக்கான்னு கூப்பிடாமலாம் இருந்திருக்க மாட்டேன், பட் இருந்தாலும் நான் இனிமேல் அதை கான்ஷியஸாக இருக்கேன், உங்களை அக்கான்னு கூப்பிடுறேன் அப்படின்னுச்சுல. அப்போ உங்களுக்கு அன்னைக்கு தெரியலையா சௌந்தர்யா, நீங்கள் நடந்துக்கிற விதத்தில் அந்த பொண்ணு உங்களை விட எவ்வளோ சின்ன பொண்ணு, ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசு உங்களோட சின்ன பொண்ணாக இருந்தாலும் அவளுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி, அவளுக்கு இருக்கிற கேம் அண்டர்ஸ்டாண்டிங், அவ அந்த ஒரு விஷயத்தை ப்ரெசென்ட் பண்ணுற அளவு கூட நமக்கு வர மாட்டேங்குது. நம்ம இப்படி கேவலமாக கேம் ஆடுறோமே அப்படின்றது எந்த இடத்துலையும் உங்களுக்கு உரைக்கவும் மாட்டேங்குது. ஆனால் என்னை அக்கான்னு மட்டும் கூப்பிடணும், எனக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றீங்களே, அன்னைக்கு உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் நடந்துக்கிற விதத்தில் தான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அக்கான்னு கூப்பிட்றனால மட்டும் நீங்கள் அக்கா ஆகிட மாட்டீங்க அப்படின்றது உங்களுக்கு புரியலையா? என்னடா வாய் இது, அது நல்ல வாய், இது நார வாயின்ற மாதிரி நினச்சி நினச்சி ஒரு விஷயத்த பேச வேண்டியது. முத்துக்குமரன் பேசினா மண்டையை கழுகிறது, அதே சௌந்தர்யா பேசினா அது என்னதான்? அதெல்லாம் கேட்டால் அவங்க பிஆர்ஸ் வந்து நம்மளை கதறுவாங்க. பட் எனக்கு ஒரு விஷயம் நிஜமாவே புரியல. அந்த பிஆர்ஸ்லாம் விடுங்க, நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, என்னால் பார்க்க முடியுது. சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் உண்மையாகவே சௌந்தர்யாக்கு நீங்கள் சப்போர்ட்டரா, நீங்கள் பிஆராக இருந்தால் தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ண வேண்டாம். பட் உண்மையான சப்போர்ட்டராக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ஏன் சௌந்தர்யாவை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் சௌந்தர்யா என்ன ஒரு இண்டிவிஜுவல் கேம் இது வரைக்கும் அந்த வீட்டில் விளையாடி இருக்காங்க? கொஞ்ச நாள் பார்த்தோம் அப்படின்னா விஷால் கூட சுற்றிட்டு இருந்தாங்க, ஜெஃப்ரி கூட சுற்றிட்டு இருந்தாங்க, அண்ட் ரயான் கூட ரொம்ப நாளாக சுற்றிட்டு இருந்தாங்க. பட் கோவா கேங் கொஞ்சம் மரண அடி வாங்கினதுக்கப்புறம் ரயானை விட்டுட்டு இப்போ மறுபடியும் விஷால் கூட சுற்றிட்டு இருக்காங்க. அவர் கையை பிடிச்சிக்கிட்டே, மச்சான் என்ன மச்சான் இப்படி பண்ணுறான், அவன் தான் மச்சான் பண்ணுறான் கேமே, அவன் தான் மச்சான் விளையாடுறான், நம்மளை பேசவே விட மாட்டான் மச்சான், அவன் அளவுக்கு நமக்கு பேச தெரியலன்றதுக்காக அவனே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுக்கிறான் மச்சான் அப்படின்னு இப்போ விஷால் கூட சுத்திட்டு இருக்காங்க. அந்த எச்ச பொறிக்கும் சௌந்தர்யா வந்து ரொம்ப தப்பா பிஹேவ் பண்றா, பசங்க கிட்ட அப்படி பிஹேவ் பண்றா, இப்படி பிஹேவ் பண்றான்ட்டு இதுங்க ரெண்டும் பண்ற கேவலமான வேலை இருக்கு இல்லையா, எரிச்சலா இருக்கு நமக்குலாம். ஏன்டா இவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து பிக் பாஸ்ல போட்டு வச்சிட்டு இருக்கீங்க? ஒரு பாயிண்ட் பேச தெரியல, அது ஒரு ஞாபகம் வச்சு நடந்த இன்சிடென்ட் ஞாபகம் வச்சு பேச தெரியாது, கேம் ஒழுங்கா விளையாட தெரியாது, ஆனா அடுத்தவங்க நல்லா மாக்கிங் பண்ண தெரியும். இன்னைக்கு காலையில கூட மேடம்க்கு எங்க ரெட் கார்டு கிடைச்சிருமோ அப்படின்ற பயத்துல உட்காந்து கதறிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஆவுனா சண்டை போட்டு கை வச்சிருவாங்க, அடிக்க போயிடுறது, அப்புறம் வந்துட்டு ஐயோன்னு அழுகிறது. யாருமா நீ, உன்னெல்லாம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எடுத்து உங்க அப்பா அம்மாவை நினைச்சாதான் பாவம். உங்க அப்பா பேக்கரி வித்தெல்லாம் உனக்கு காசு கொடுத்துட்டு இருப்பார் போல இருக்கு பிஆர் வேலை பாக்குறதுக்கு. சௌந்தர்யா ஃபேமிலி நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு அறுபது நாள் பார்த்ததுக்கே நமக்கு எரிச்சலா இருக்கு. ஐயோ இவளை வச்சுக்கிட்டு எப்படா இவங்க வீட்டுல சமாளிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் கோவில் கட்டி கும்பிடணும், பெத்த பாவத்துக்கு அதையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஸோ அடுத்ததாக வந்து நிறைய இவங்க ரூல்ஸ், ஆள் ஆளுக்கு ஒரு ரூல்ஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை இவங்க அப்போஸ் பண்ணுவாங்க, மேனேஜர்ஸ் அப்போஸ் பண்ணுறதும் ஒர்க்கர்ஸ் அப்போஸ் பண்ணுறதும் இதே நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு பாயிண்ட்ல பிக் பாஸ் இருந்துட்டு, இப்படி நீங்க பேசிட்டு இருக்கீங்களே, இது பார்க்குற மக்களுக்கு சுவாரஸ்யமா இருக்குமா? ஏன்டா உங்களுக்காவது அட்லீஸ்ட் சுவாரஸ்யமா இருக்காடா, ஏன்டா அப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க, பாதி பேர் தூங்கிட்டீங்கடா அப்படி அப்படின்னு எல்லாருக்கும் ஸ்லிப்பர் ஷர்ட் கொடுத்தாரு. ஐயா இது நீங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்கன்னா கூட நாங்கள் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்போம். ஏன்னா முதல் நாள்லேருந்து ரூல்ஸ் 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 அப்படின்னு கேட்டு கேமே ஆடாம இவனுங்க பண்ண அட்டூழியம் இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ரொம்ப இரிட்டேட்டிங், ஆள் ஆளுக்கு ஓ நான் பேசுறேன் நீ பேசுறேன்னு இதே தான் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. வேற ஒன்றும் சுவாரஸ்யமா நடக்கல. இப்போதான் ஏதோ லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பாப்போம் வேற ஏதாவது சுவாரஸ்யங்களா நடந்தது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.